டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிடக் கோரி ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெல்லியில் ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan நேரில் சந்தித்து மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிடக் கோரி மனு வழங்கினார். அதனை பெற்றுக்கொண்ட ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி, தமிழ்நாடு அரசின் ஒப்புதல் இல்லாமல் இந்திய ஒன்றிய அரசு எதுவும் செய்யப்போவதில்லை என்றும், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தனது பார்வைக்கு வந்ததாகவும், தமிழ்நாட்டு மக்களோடு நாங்கள் இருப்போம், கவலை வேண்டாம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan அவர்களிடம் உறுதியளித்தார்.